நம்ம Buy sell property பார்த்துடுங்க. நல்ல இடம், ஒரு நல்ல ஒரு தோப்பு வந்திருக்கு புதுசாக. நம்ம தென்னெல்லாம் பாருங்கள், நல்ல அழகாக இருக்குது. ஒரு ரெண்டு ஏக்கரில் அறுபது சென்ட்டு ஃப்ரண்டேஜ் ஒரு ஒரு தொண்ணூறு அடி, ஒரு நூறு அடி, தொண்ணூறுலேருந்து நூறு அடிக்குள்ளே வரும்.
லைனாக லைன்.
அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு பச்சை வலை போட்டிருக்காங்க, பார்த்துருங்க. இந்த பச்சை வலை போகிறது வரைக்கும் இல்லை பெரிய இங்கே வேறு இந்த பச்சை வலை வரைக்கும் தான் பார்த்துக்கிடுங்க. தென்னு சூப்பராக இருக்குது. தோப்புக்கு வாங்கி போடுக்கு ஆள் இருந்ததுன்னா உடனே வாங்க. ரெண்டு ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டு. அவங்க கேட்குற ஒன்று நாற்பது கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு போர் கிடக்கும், ரெண்டு போர் இருக்கும்.
ஆ ஆமாம்
தண்ணி எல்லாம் ஃபுல்லாக உண்டுல.
ஆமாம், ஃபுல் தண்ணி தாண்டி, தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது.
ரெண்டு போர் இருக்குது. வேறு கரண்ட் இருக்குது, ஃப்ரீ கரண்ட் இருக்குது. ஆனால் போகுது, என்ன வருது பார்த்துருங்க. இந்த கம்பியலியோட முடிஞ்சு இந்த கம்பியோட அந்த பக்கம் வர ஒரு பச்சை வலை வர கிடக்கு. ரெண்டு போர் போட்டிருக்காங்க, பம்பு செட் இருக்குது. ரெண்டு ஏக்கரு அறுபது சென்ட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. நேரில் பார்ட்டியும் பார்ட்டி நேரில் வந்து பேசட்டு பார்த்துடுங்க. தென்னெல்லாம் அழகாக இருக்குது. தென்னெல்லாம் நல்ல சென்ன நல்ல தண்ணி செழிப்புள்ள இடங்களுக்கு. இடையில வாழை வச்சு விட்ருக்காவ, ஏற்ற வாழை வச்சு விட்ருக்காவ. அவங்க ஒரு கம்பி அள்ளி போட்டு விட்ருக்காவ. அகர்த்தி சைடு அகர்த்தி எல்லாம் போட்டு தான் விட்ருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு ரூமு. வண்டி வரோம், வண்டி வர பாதை நம்ம நாகர்கோவில் டு வெள்ளிச்சந்தை. நம்ம நாகர்கோவில் டு வெள்ளிச்சந்தையில் அரு நம்ம காட்டோல பக்கத்தில் இருக்குது இந்த இடம். என்ன இருக்குது, கம்பி அள்ளி நடக்கு.
என்ன இருக்குது. இந்த ரூமோட முடிஞ்சு அடுத்து அந்த பக்கம் வருது. தென்னெல்லாம் பாருங்கள், தென்னெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல தண்ணி செழிப்புள்ள இடங்கள். இந்த இருக்குது. கம்பியலி போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். இந்த பைப்பெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. தண்ணி எல்லாம் வரமும். பைப்பெல்லாம் எல்லாம் புல்லு பிடிச்சி கிடக்கு. வண்டி வரும், டாரஸ் வரைக்கும் வரும் இந்த இடத்துக்கு. சூப்பர் இடம். தோப்பு ந அழகாக இருக்குது, பார்த்துடுங்க. ரெண்டு ஏக்கரு அறுபது சென்ட்டு சூப்பர் இடம். Buy sell properties நான் கமெண்ட் பண்ணி விடுங்க, மெசேஜ் பண்ணிவிடுங்க. கிடைக்காது தோப்புகள், கிடைக்காது நல்ல தோப்புகள். ஆ தோப்புகள் கிடைக்காது, பார்த்துடுங்க. தோப்பு நல்லா இருக்குது, அதனால தான் நம்ம சொல்கிறது. அங்கே வரப்போ அருணாச்சலா காலேஜுக்கு பின்னாடி வரோம். இந்த இடம் வந்தோன்னா உங்களுக்கு பின்னாடி என்ன தோப்புகள் வாங்கலாம். தோப்புகள் வழி இல்லாமல் நிறைய தோப்புகள் இருக்குது. என்ன பின்னாடி நிறைய தோப்புகள் வாங்கலாம். ஒரு புரோக்கர் அங்கே நிற்கிறாரு, அங்கே ஒரு ஃப்ரண்ட்டில் நிற்கிறாரு. வாழை வச்சு விட்ருக்காங்க. தென்னெல்லாம் ந நல்லா நிற்கும் தென்னு. நான் பாருங்க, சோப்பு வாழை போட்டிருக்கு பாருங்க, செவ்வாழை செவ்வாழையும் வச்சுருக்காங்க. தென்னா பார்த்தாலே இது வரைக்கும் தென்னு எந்த ஒரு குறையும் கிடையாது. தென்னெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா தேங்காய் வெட்டிட்டு இருக்கிற தோப்புகள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள், சரியா?